வணக்கம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் வகைகள் வரிசையாக பார்த்துட்டு வரோம். இன்றைக்கு வகுப்பில் சார்பெழுத்துக்களின் மூன்றாம் வகையான உயிர் அளபடை பார்க்க போகிறோம். இதனுடைய எண்ணிக்கை இருபத்தி ஒன்று. எப்படி அமையும் வகுப்புக்குள்ளே போய் பார்க்கலாமா? உயிர் அளபெடை எப்படி பிரித்து எழுதலாம்? உயிர் கூட்டல் அளபு கூட்டல் எடை. உயிர் எழுத்துக்கள், அளபு என்பது அளவு, எடை என்பது அதிகரித்தல். உயிர் எழுத்துக்களில் நெடில் எழுத்துக்கள் ஏழு நெடில் எழுத்துக்கள் இருக்குது. ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. இந்த ஏழு நெடில் எழுத்துக்களும் தன் அளவில், அதாவது தன் மாத்திரை அளவிலிருந்து நீண்டு ஒலிப்பது, எடை அதிகரிப்பது தான் உயிர் அளபடை எனப்படும். அளபடை இரண்டு வகைப்படும்: உயிரளபடை, ஒற்றளபடை. உயிர் நெடில் எழுத்துக்கள் அளபெடுப்பது உயிர் அளபடை. ஒற்றெழுத்துக்கள் மெய்யெழுத்தும் ஆய்தமும் அளபெடுப்பது ஒற்றளபடை. உயிர் அளபடை பார்க்கலாம். இசை கெடின் மொழி முதல் இடை கடை நிலை நெடில் அளபெழும் அவற்றவற்றின் இனக்குறில் குறியேன்னு சொல்லி நன்னூல் நூற்பா தொண்ணூற்றி ஒன்று சொல்லுது. இதன் பொருள் என்ன? செய்யுளில் ஓசை குறையும் போதும் இனிய ஓசைக்காகவும் உயிரெழுத்துக்களில் நெட்டெழுத்துக்கள் ஏழும் தமக்குரிய இரண்டு மாத்திரையில் இருந்து நீண்டு ஒலிக்கும். ஏற்கனவே நெட்டெழுத்துகளுக்கு இரண்டு மாத்திரை அளவு, அது இன்னும் அதிகமாக நீண்டு ஒலிக்குமா. மொழி முதல் இடை கடை ஆகிய மூன்று இடங்களிலும் உயிர் நெடில் அளபெடுக்கும். ஓர் உயிர் நெடில் அளபெடுப்பதை காட்டுவதற்கு அதனை அடுத்து அவ்வெழுத்திற்கு இனமான குறில் எழுத்து எழுதப்படும். இதுதான் அடையாளம். இங்க பாருங்க, இசை கெடின் அதாவது ஓசை குறையும் பொழுது மொழியின் முதலில் இடையில் கடையில் நிலைனா நிற்கக்கூடிய நெடில் அளபெழும், அளபெழும்னா அளபெடுத்து ஒலிக்கும். அவற்றவற்றின் இனக்குறில் குறியேன்னு சொல்லுது. அவைகளோட இன எழுத்து அதனுடைய அடையாளமா ஒரு குறி என்பது அடையாளம். எடுத்துக்காட்டு பாருங்க. ஓ ஒதல் வேண்டும், மொழி முதல்ல அளபெடுத்திருக்கு. ஓ என்ற நெடிலுக்கு பக்கத்திலேயே ஓ குறில் இருக்கு. கெடுப்பதும் இந்த இடத்துல தூ நெடிலுக்கு பக்கத்திலேயே ஊ அப்படிங்கிற குறில் இருக்கு. இந்த தூ என்பது ஊ நெடில், அதனுடைய குறில் ஊ. நல்ல படா பறை, டா ஆ நெடிலுக்கு பக்கத்துல அ குறில் இருக்குது. மொழி முதலில், மொழி இடையில், மொழி கடையில் என்று மூன்று இடங்களிலும் அளபெடுக்கும்.
அடுத்ததா உயிரளபடை வகைகள் மூன்றாகும். உயிரளபடை மூன்று வகைப்படும். செய்யுள் இசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. முதல்ல செய்யுள் இசை அளபடை அல்லது இசை நிறை அளபடைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். செய்யுளில் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்வதற்காக உயிர் நெடில் எழுத்துக்கள் ஏழும் அளபெடுத்து ஒலிக்கும். இவை மொழி முதலிலும் இடையிலும் கடையிலும் வரும். கடை என்பது இறுதின்னு நம்ம சொல்லுவோம். நெடிலுக்கு அருகில் அதன் குறில் எழுத்து வரும். எடுத்துக்காட்டு பாருங்க. ஆ நெடில் எழுதுனா ஆ குறில் பக்கத்துல இருக்கும். ஈ நெடிலுக்கு ஈ குறில், ஊ நெடிலுக்கு உ குறில், ஏ நெடிலுக்கு ஏ குறில், ஐ நெடிலுக்கு தனி குறில் எழுத்து இல்லை, அதனுடைய இணை எழுத்தா ஈ என்ற குறில் எழுத்து வரும். ஐ சொல்லி பாருங்க, ஈ ஓசையில முடியும். அதனால அதனுடைய இணை எழுத்து ஈன்னு எழுதுறோம். ஓ நெடிலுக்கு ஓ குறில் வரும். அதுபோல ஔ நெடிலுக்கு அதனுக்கு இனமான குறில் இல்லை, அதனால ஓசையின் அடிப்படையில் ஔ சொல்லும்போது ஊ ஓசையில முடிகிறதுனால அவ்வுடைய குறில் எழுத்து ஊ. இதை நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அடுத்ததா செய்யுள் இசை அளபடை எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். இந்த சொல்லிலேயே விடை இருக்கு. செய்யுள் இசை அளபடை. செய்யுளில் இசை என்பது ஓசை. இசைக்கு இன்னொரு பெயர் ஓசை, ஞாபகம் வச்சுக்கோங்க. செய்யுளில் ஓசை குறையும் போது அளபெடுப்பது செய்யுள் இசை அளபடை. இசை நிறை அளபடைனா என்ன? ஓசையை நிறைவு செய்ய வரும் அளபடை. இரண்டுமே அந்த பொருள் அந்த தலைப்பிலேயே இருக்குது. எடுத்துக்காட்டு பாருங்க. ஓ ஒதல் வேண்டும் ஒளிமாழ்கும். இந்த திருக்குறள்ல முதல்லையே இந்த சொல் அளபெடுத்திருக்கு இல்லையா? இது மொழி முதலில் அளபெடுத்திருக்கு. தெய்வம் தொழாஅல் கொழுநன். அப்போ தொழாஅல் அப்படிங்கிற இந்த சொல்லுல மொழி இடையில அளபெடுத்திருக்கிறத பார்க்குறோம். அடுத்தது வசையென்ப வையத்தார்க்கு. இந்த திருக்குறள்ல பெறா விடின், இதற்கு அடுத்த சொல் இல்லை, அப்போ இது மொழி இறுதியில அளபெடுத்திருக்குது. இப்படி மூன்று இடங்கள்லையும் செய்யுளிசை அளபடை அளபெடுக்கும். ஏழு நெடில் எழுத்துக்களும் அளபெடுக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. செய்யுளிசை அளபடை எளிதில் எப்படி கண்டறியலாம்? பெரும்பாலும் அந்த சொல் ஈரசைகளாக பிரிக்க முடியும். அசைகள்னா என்ன? நீண்டு ஒலித்தா என்ன நடக்கும்? அப்ப என்ன பிழை வரும்? சீர், தலை இதுகளெல்லாம் பற்றி நாம யாப்பிலக்கணத்துல தெரிஞ்சுக்குவோம். எடுத்துக்காட்டு பாருங்க. கோ ஓ ஓ ஓ குறில், பே எம் ஏ நெடில் ஏ குறில், கடா அக் ஆ நெடில் அ குறில். இப்படி பிரிக்கும் போது இரண்டு அசைகளாக மட்டும்தான் செய்யுளிசை அளபடை பெரும்பாலும் பிரியும். மூன்று மாத்திரை அளவு நீண்டு ஒலிக்கும். படா அப்படின்னா இது இரண்டு மாத்திரையோட நிற்கும். ஆ என்ற குறிலோடு அளவெடுக்கும் போது இது மூன்று மாத்திரை பெறும்.
அடுத்ததா இரண்டாவது வகை இன்னிசை அளபடை. இதுலேயும் அந்த சொல்லிலேயே பொருள் இருக்கு. இனிய இசைக்காக அளபெடுக்கும். அதனால இதற்கு என்ன பேருனா இன்னிசை அளபடை. அப்போ ஓசை குறையுமான குறையாது. செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் இ ஓசை இனிமைக்காக குறில் நெடிலாய் மாறி அளபெடுப்பதை இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். ஓசை குறையாது, இனிமைக்காக குறில் என்னவா மாறும்னா நெடிலாய் மாறி அளபெடுக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, கெடுப்பதும் கெட்டார்க்கு. தூ உம் அப்படிங்கிறது தூ குறில் நெடிலா தூ அப்படின்னு மாறுது. உண்பதும் இந்த இடத்துல பாருங்க, தூ குறில் ஓசைக்காக தூ நெடிலா மாறுது. இப்படி மாறக்கூடியதைத்தான் நாம இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்றோம். இன்னிசை அளபடையை எப்படி எளிதில் கண்டறிஞ்சுக்கலாம்? இந்த சொல் பெரும்பாலும் மூவசைகளாக வரும். இரண்டு அசைகளா பிரிக்க முடியாது, மூன்று அசைகளா நாம பிரிக்க வேண்டியதா இருக்கும். எடுத்துக்காட்டு பாருங்க, இளத்தொரு உங். அப்ப இளத்தொரு உங், இப்படி அசைகளை நாம பிரிக்கணும். அடுத்ததா குறில் நெடிலாக மாறி அளபெடுக்கும். பெரும்பாலும் உகரம் தான் இருக்கும், வேறு ஒரு சொற்கள் எழுத்துக்கள் இருக்காது. நீங்க நினைவு வச்சுக்கோங்க, உகரம் மட்டும்தான் ஊ குறில் ஊ நெடிலா மாறும். எடுத்துக்காட்டு பாருங்க, தூ என்பது தூ நெடிலாகும், ரூ என்பது ரூ நெடிலாகும். இதை வைத்து நாம இன்னிசை அளபடைன்னு கண்டுபிடிச்சுக்கலாம். இதுவும் மூன்று மாத்திரை அளவு பெறும். தூ ஊ இரண்டு கூட்டல் ஒன்று மூன்று. அடுத்ததா சொல்லிசை அளபடை. செய்யுளில் ஓசை குறையாத இடத்தும் பெயர்ச்சொல்லை வினையெச்ச சொல்லாக மாற்றுவதற்கு அளவெடுப்பது சொல்லிசை அளபடையாகும். ஓசை குறையாது, பெயர்ச்சொல் வினையெச்ச சொல்லாக மாறி அளபெடுக்கும். பார்க்கலாமா? எடுத்துக்காட்டு, உரநசையி உள்ளம் துணையாகச் சென்றார். இந்த சொல்ல பார்த்தீங்கன்னா நசை என்பதற்கு விருப்பம் என்று பொருள். நல்லா கவனிங்க, நசை அப்படின்னா விருப்பம். இது ஒரு பெயர்ச்சொல். இது அளபெடுத்து ஈ என்ற உயிர் சேரும்போது நசையி அப்படின்னு மாறுது. இதன் பொருள் விரும்பிங்கிற பொருளாகுது. இது ஒரு வினையெச்ச சொல். அப்போ ஒரு பெயர்ச்சொல் அளபெடுத்து வினையெச்ச சொல்லா மாற்றம் அடையுது. அடுத்த எடுத்துக்காட்டு பாருங்க, குடிதழியி கோலோச்சும் மாநில மன்னன். இந்த குறள்ல தளி அப்படிங்கிறது தழுவுதல் என்பது தொழில் பெயராகுது. இது ஈ என்ற உயிரெழுத்து அளபெடுத்து வரும்போது தழுவி என்ற வினையெச்ச சொல்லா மாறுது. அப்போ சொல் என்றாலே தெரிஞ்சுக்கோங்க, பெயர்ச்சொல் என்னவா மாறுது? வினையெச்ச சொல்லா மாறுது. அதனால சொல்லிசை அளபடை எப்படி நாம கண்டுபிடிக்கலாம்? இதற்கு என்ன அடையாளம்னா, இரண்டு அளபடை சொற்கள் இருக்கிற போது ஈ என்ற உயிர் உயிர்குறில முடிஞ்சிருக்கும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இதுதான் இதனுடைய அடையாளம். அப் நல்லா கவனிங்க, ஈ என்ற உயிர் கு குறில் எழுத்துல முடிஞ்சிருந்தா அந்த அளபடை சொல்லிசை அளபடை ஆகும். அடுத்ததா உயிர் அளபடையின் எண்ணிக்கை பார்க்கலாம். எப்படி இருபத்தி ஒன்று வருதுன்னு தெரியணும் இல்லையா? முதல்ல இருந்து நாம பார்த்துட்டு வந்தோம் உயிர் அளபடை மூன்று வகைப்படும். செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்னு பார்த்தோம். செய்யுளிசை அளபடையில் ஏழு நெடில் எழுத்துக்களும் முதல், இடை, கடை என மூவிடங்களிலும் அளபெடுக்கும்னு சொல்லிட்டாங்க. அப்ப ஏழு நெடில் எழுத்துக்கள் மூன்று இடங்கள்ல அளபெடுக்கும் போது ஏழு பெருக்கல் மூணு எவ்வளவு வரும்? இருபத்தி ஒன்று கணக்கு வரும் இல்லையா? அவ் மொழிக்கு முதலில் மட்டுமே வந்து அளவெடுக்கும், இடையிலையும் கடைசியிலையும் வராது. இரண்டு இடங்கள்ல அது வராது. அப்ப இருபத்தி ஒன்றுல இரண்டு கழிந்ததுன்னு சொன்னா பத்தொன்பது. சரி, இன்னிசை அளபடையால் ஒன்று வரும் இல்லையா? இன்னிசை அளபடை கெடுப்பதும். அப்ப மொழிக்கு நடுவுல தான் வரும், மொழிக்கு முதலிலும் இடையிலும் அது வராது, ஒரு இடத்துல தான் வரும். அப்ப இன்னிசை அளபடையால் ஒன்றுங்கும் போது நாம பத்தொன்பது கூட ஒன்று சேர்க்கும் போது இருபது நமக்கு கிடைக்குது. சொல்லிசை அளபடையால் ஒன்று, அதே போலதான் சொல்லிசை அளபடையும் ஒரே ஒரு இடத்துல வரும். அப்போ ஒன்று இருபத்தி ஒன்று ஆகுது. இருபது கூட்டல் ஒன்று இருபத்தி ஒன்று. ஆக உயிரளபடைகளின் எண்ணிக்கை இருபத்தி ஒன்று. நல்லா நினைவு வச்சுக்கோங்க. அடுத்ததா இரண்டு அளபடைகள் பார்க்கலாம். இவைகளுக்கு பேர் என்னன்னா இயற்கை அளபடை, செயற்கை அளபடை. அது என்ன இயற்கை அளபடை, செயற்கை அளபடை? எந்த இலக்கண புத்தகத்திலையும் நாம பார்க்கல அப்படின்னா இவைகளையும் நாம இப்ப பயன்பாட்டுல வச்சிருக்கிறதுனால தெரிஞ்சுக்குவோம். இயற்கை அளபடை அப்படின்னா என்னன்னா படித்தவர்களும் படிக்காதவர்களும் இயல்பாக பயன்படுத்தும் அளபடையை இயற்கை அளபடை என்பர். எடுத்துக்காட்டு, பூவோ பூவு, கீரையோ கீரை, உப்போ உப்பு, இப்படி விற்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி விற்பனை செய்யும் போதெல்லாம் அளபெடுத்து ஒலிக்கிறத நாம பார்க்குறோம். ஒருத்தரை கூப்பிடும்போது கண்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிடும்போது அளபெடுத்து ஒலிக்கிறத பார்க்குறோம். ஐயோ ஓ அப்படின்னு சொல்லும்போது தாங்க முடியாத வேதனையை வெளிப்படுத்தும் போது அளபெடுக்கிறத பார்க்குறோம். ஆடு, மகடு, குழு, குறி, மறு, இந்த சொற்கள்ல எல்லாமே அளபடைகள் வர்றதை நாம பார்க்குறோம். ஆடு என்பது ஆண் பாலையும், மகடு என்பது பெண் பாலையும், குழு குறி என்பது ஒரு கூட்ட சங்கேத சொல் என்பதையும், மறு என்பது மருவி வருவதையும் குறிக்கின்றது. இப்படி படித்தவர்களும் படிக்காதவர்களும் இயற்கையா நாம சொற்களை அளபெடுத்து பயன்படுத்துறத நாம இயற்கை அளபடை அப்படின்னு சொல்றோம். அடுத்ததா செயற்கை அளபடை. செயலில் ஓசை குறையும் போதும் ஓசை இன்பத்திற்காகவும் பொருள் வேறுபாட்டிற்காகவும், மூன்று பார்த்தோம் இல்லையா? செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. இப்படி புலவர்கள் அமைத்து கொண்ட அளபடைகளை தான் நாம செயற்கை அளபடைகள் அப்படின்னு சொல்றோம். எடுத்துக்காட்டு பார்த்தோம் இல்லையா? யா அது, மரி, வெறூம், பேம், ஓ ஒதல், அளையி இப்படிப்பட்ட சொற்கள் எல்லாம் புலவர்களால் அமைக்கப்பட்ட செய்யுளில் வரக்கூடிய சொற்கள். இவை செயற்கை அளபடைகள்னு நாம் தெரிஞ்சுக்கணும். இந்த வகுப்பில் அளபடைகளை பற்றி மிக தெளிவாக தெரிஞ்சிட்டோம். அடுத்த வகுப்பில் ஒற்றளபடைகளை பற்றி தெளிவாக பார்க்கலாம். வகுப்பில் கலந்து கொண்டதற்கு நன்றி.